எந்த ஒரு சண்டையிலும் வெற்றி பெறுவதே குறிக்கோள் என்றாலும் சில நேரங்களில் தோல்வியை ஒப்புக்கொள்ளுதல் சிறந்த தேர்வாக இருக்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த எதிரிக்கு எதிராக போரிட்டுக் கொண்டிருக்கும் போது, உங்கள் அகங்காரத்தை விட உறவு முக்கியம் என்று இருக்கும் பொழுது, யார் சரி என்பதை பற்றி அல்ல, எல்லோருக்கும் எது நன்மை என்ற கேள்வியே முக்கியம் என்றிருக்கும் போது, உங்கள் எதிரி பலவீனமாக இருந்தாலும் முட்டாளாக இருப்பின் உங்களை தோற்கடிக்க எல்லாவற்றையும் அழித்து விடுவேன் என்று அறை கூவிக்கொண்டிருக்கும் போது, உங்கள் எதிரி உங்கள் மாணவராக இருக்கும் போது, ஆசிரியரை விட உயரும் மாணவன் ஆசிரியரை உயர்த்துகிறான், மறந்து விடாதீர்கள். உங்கள் எதிரி உங்கள் சொந்த குழந்தையாக இருக்கும் போது தோல்வியே வெற்றியை விட இனிமையாக இருக்கும். திருவள்ளுவர் இதையெல்லாம் ஒருங்கிணைத்து கூறுகிறார். சால்பிற்குக் கட்டளை யாதெனின் தோல்வி துலையல்லார் கண்ணும் கொளல்.